வணக்கம் நாணயம் சேகரிப்பாளர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 5 ரூபாயில் சாமி விவேகானந்தர் நாணயத்தை பற்றியும் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிறையா வகையான சிறப்பான தகவல்களை பற்றி தான் இந்த காணொலி வாயிலாக நம்ம பார்க்க போகிறோங்க. இதில் இருக்கக்கூடிய சில அபூர்வமான விஷயங்களோ இந்த காணொலி வாயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்கிற போகிறீங்க. அதனால் இந்த நாணயங்கள் இருந்துச்சுன்னா நிச்சயமாக இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. காணொலியை முழுமையாக பாருங்கள். இங்கே இருக்கக்கூடிய இந்த 5 ரூபாய் நாணயங்களானது 2013 முதல் முறையாக வெளியிடப்பட்டதுங்க. இது ஒரு கமமரேட்டிவ் வகையை சேர்ந்த நாணயங்கள்ங்க. இந்த நாணயங்கள் நிக்கல் பித்தளை கலவையினால் உருவாக்கப்பட்டிருக்குங்க. இந்த நாணயத்தோட வெயிட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 6 கிராம். பொது உபயோகத்திற்காக 5 ரூபாய் நாணயங்களோ, சேகரிப்பாளர்களுக்காக யூஎன்சி மற்றும் ப்ரூஃப் செட் நாணயங்களாக வந்து பார்த்தீங்கன்னா 5 ரூபாய் மற்றும் 150 ரூபாய் நாணயங்களோ வந்து வெளியிட்டாங்க. இங்கே இருக்கு பாருங்கள், வலது புறத்தில் அந்த 150 ரூபாய் நாணயங்களை வந்து நீங்கள் பார்க்கலாம். இந்தியாவில் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு நாணயங்களுக்கு பின்னாடியும் எக்கச்சக்க வகையான வரலாறுகள் இருக்குங்க. அதுலேயும் ஒரு சிறப்பான வரலாறுகள்லாங்க இந்த சாமி விவேகானந்த நாணயங்களுக்கு வந்து சொல்லலாம். இந்தியா லெவலில் மட்டும் இல்லைங்க, உலக லெவலில் ஆன்மீகத்துக்கு ரொம்ப ரொம்ப பேர் போன ஒருவர் தான் அந்த சாமி விவேகானந்தரை வந்து சொல்லலாங்க. என்னப்பா இந்திய மக்கள் எல்லாத்துக்கும் தெரியும், அது எப்படி உலக மக்களுக்குன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா 1893 சிக்காகோவில் நடந்த மாநாட்டில் ஆன்மீக சொற்பொழிவு மூலம் அமெரிக்கா இளைஞர்களை ஆன்மீக ரீதியாக வந்து கொண்டு போயிருக்காரு. அந்த லெவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆனவர். உலக லெவலில் இவரோட ஆன்மீக சொற்பொழிவை கேட்குறதுக்கே ஒரு தனி கூட்டம் இருக்குன்னே வந்து சொல்லலாங்க. இன்றைக்கும் இவருடைய நிறைய கோட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்குன்னு வந்து சொல்லலாம். இப்படிப்பட்ட இந்த சாமி விவேகானந்தர் பிறந்து 150 ஆண்டுகளை நினைவு கூறும் விதமாக தான் 2013 இந்த நாணயமானது வெளியிடப்பட்டிருக்குன்னே வந்து சொல்லலாங்க. இப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாணயங்களுக்கு பின்னாடியும் எக்கச்சக்க வகையான வரலாறுகள் இருக்குது. அப்படிப்பட்ட வரலாறுகளை நீங்கள் தொடர்ந்து தமிழில் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது Indian Hobby Tamil சேனல் தாங்க. இந்த நாணயங்களோட முனைகளானது ரீடர் எழுத்தால் வடிவமைக்கப்பட்டிருக்குங்க. நாணயங்களை படுக்கவசமாக வந்து பார்த்தோம்னா இப்படி தான் அவங்க வந்து கோடு கோடாக இருக்கும். இந்தியாவில் இருக்கக்கூடிய 4 நாணய சாலைகள்லையும் இந்த நாணயங்களானது அச்சடிக்கப்பட்டிருக்குங்க. ஹைதராபாத்தில் அச்சடிக்கப்பட்டிருந்தால் நட்சத்திர குறியீடு இருக்கும், மும்பையில் அச்சடிக்கப்பட்டிருந்தால் வைர குறியீடு இருக்கும், இதே நொய்டாவில் அச்சடிக்கப்பட்டிருந்தால் புள்ளி குறியீடு இருக்கும், கல்கத்தாவில் அச்சடிக்கப்பட்டிருந்தால் எந்த ஒரு குறியீடுகளும் இருக்காதுங்க. அதில் எங்கே இருக்கும்னா நாணயத்தில் வருஷத்துக்கு கீழே இருக்கும். ஆனால் இந்த நாணயங்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இமேஜுக்கு கீழே வந்து இருக்குங்க. அதுக்கு நேரம் நான் அம்பு குறியீட்டு காட்டியிருக்கேன் பாருங்கள், வைர குறியீடு இருக்குது. இது எதை குறிக்குதுன்னா மும்பையில் அச்சடிக்கப்பட்டிருக்குங்கிறத குறிக்குதுங்க. இந்தியாவில் நிறையா அரிதான அல்லது அபூர்வமான நாணயங்களை சேர்க்கணும்னு விரும்புகிறீங்க, அது எதிர்காலத்தில் அபூர்வமான நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு நாணய தகவல் தாங்க நான் இங்கே உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். அந்த கேட்டகரிக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா டைவரிட்டிங்கிற கேட்டகரிங்க. நாணயத்தில் அந்த குறியீடுகள் சேமாக இருக்கணும், அதே நேரத்தில் வருஷங்களும் சேமாக இருக்கணும். அப்படி இருந்தும் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாணயங்களில் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுன்னா அதுதான் டைவர்ட்டின்னு சொல்லுவாங்க. இப்போ இங்கே இருக்கக்கூடிய நாணயத்தை வந்து பாருங்கள், அசோகா எம்பளம் வந்து பார்த்துக்கோங்க. அதே போல் இந்தியாங்கிறது கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரி இருக்கும், இந்த 5ங்கிறது கொஞ்சம் திக்காக இருக்கும். இதே அடுத்த நாணயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அசோக எம்பளத்தில் அந்த நடுவில் இருக்க சிங்கத்துக்கு மேலே அந்த ரோமங்கள் வந்து கொஞ்சம் தூக்கிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குங்க. அப்புறம் இந்தியாங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டைப் பியில் வந்து கொஞ்சம் இதாக லீனாக இருக்குங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அசோக எம்பளத்துக்கு கீழே வந்து அந்த கோடு மாதிரி வரும். அதுக்கப்புறம் இந்த 5ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்க. இப்படி இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ்லாம் வந்து பார்த்துக்கோங்க. இந்த சாமி விவேகானந்தர் நாணயத்தில் இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் கொண்ட நாணயங்கள் கொல்கத்தா மின்ட்டில் மட்டும் வந்து வெளியிட்டிருக்காங்கங்க. அப்படிப்பட்ட அந்த கொல்கத்தா மின்ட் நாணயங்கள் கொஞ்சம் அபூர்வம் மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால உங்கள் சேகரிப்பில் அதிகபட்சம் ஒரு 2 நாணயத்தை வந்து வச்சுக்கோங்க. இப்படி இந்தியாவில் ஒவ்வொரு நாணயங்களுக்கு பின்னாடி எக்கச்சக்க வகையான சிறப்புகள் இருக்குது. தொடர்ந்து இந்த மாதிரி சிறப்பான விஷயங்களை தெரிஞ்சுக்கிற மறக்காமல் நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடி உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.